Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. 12 ராசிகளுக்கு முன்னாடி @IM அப்படிங்கிறத சேர்த்துட்டு உங்கள் ராசி பலன் பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா போதுமானது. யூடியூப் சர்ச்சில் அதை பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்களையும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையும் பார்த்துக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்க கூடாது. எனவே இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. நீங்க ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, இந்த கோல்டன் ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு நண்பர்களே. ஆனா அது எந்த அளவுக்கு கடினங்கிறத நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் தெரியும். ஸோ முயற்சித்து பார்த்து உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறது மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நண்பர்களே. இன்றைய தினம் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அனைத்திலுமே வெற்றிகளை பெற்று சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எதிர்பார்த்த காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக அமையுங்க. உங்களது குடும்ப பணியாக இருக்கட்டும், சொந்தமான பர்சனலான சில பணிகளாக இருக்கட்டும், அதில் நீங்கள் முழுமையான ஒரு அழகான வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. ஏன்னா எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு சிந்தனை திறன் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும், வெற்றிகரமான ஒரு நாள். வாகனங்கள் புதுசாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே இப்பொழுது கண்டிப்பாக நீங்கிவிடும். நல்ல ஒரு சிறந்த ஆரோக்கியம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. உங்களது குழந்தைகளுடைய திருமண வாய்ப்புகள் இப்பொழுது கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க குழந்தைகளின் திருமணத்திற்காக முயற்சி செய்வீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரத்திலும் சின்ன சின்ன வளர்ச்சிகளை நீங்கள் காண முடியும். உங்களுடைய சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகத்தை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீர்கள் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. அலுவலக பணிகளை இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை சுற்றி இருக்கிறவர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. நெருக்கமானவர்களின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு அமையும். நிலம் மற்றும் வீடு விற்பனையில கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். பொறுமையாக இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் விற்பனை சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. வெளிப்புற வேலைகள் காரணமாக நீங்கள் கொஞ்சம் டயர்டாகக்கூடிய, கொஞ்சம் மன ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நல்ல சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கு நண்பர்களே. காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உற்சாகம் பெருகும். இன்றைய தினம் சூதாட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. எனவே சூதாட்டத்திலிருந்து தள்ளி இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டுங்க. நீங்களே உங்களையே அறியாமல் கொஞ்சம் நீங்கள் தவறுதலாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதை செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. இதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையும் கண்டிப்பாக பாதிக்கப்படாமல் நீங்கள் தடுக்க முடியுங்கிறதுனால உங்க நடத்தையில கொஞ்சம் ஜாக்கிரதையாக, கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சில சொந்தக்காரங்க மூலமாக உங்களது திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. வியாபாரத்துல உங்க வேலையாட்களை நீங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன முன்னேற்றகரமான பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கு. அலுவலக பணிகளை நல்ல ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுதுங்க. அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இரண்டு பேருக்குமே பெனிஃபிட் கிடைக்கிறதுனால இப்பொழுது நமது Thulam Today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்து நீங்களும் பலன் பெறுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. எட்டாம் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. உங்க சிந்தனைகள் இன்னைக்கு வேற லெவலில் தெளிவு பிறக்குங்க. ஏதாவது சுபகாரியங்கள் உங்களை வீட்டில் நடத்தணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மன தெளிவு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க வியாபாரத்துல நீங்க உங்க வேலையாட்களை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஆதரவான சூழ்நிலை இன்றைய தினம் பெருகக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைதி நண்பர்களே. நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. அதிகமாக உழைப்பீங்க. அதனால கொஞ்சம் டயர்டானாலும் அது உங்களுக்கு தெரியாது. களைப்படையாமல் நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உழைப்பு கண்டிப்பாக அதிகமாக போடுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது அசையா சொத்துக்களான நிலம், வீடு போன்றவற்றை வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க அப்படின்னா அவசரப்பட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா, பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் அதிகமான லாபமான சூழ்நிலை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே வீடு சம்பந்தமான அல்லது நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.